வணக்கம். நெஞ்சில் ஓர் அலைங்கிற கதையோட நிறைவு பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? பாஸ்கர் பரபரப்பாக வெளியில் போனதும் சதீஷ் அழுது கொண்டு தன் பின்னால் வருவதை கவனித்த பாஸ்கர் அத்தனை அவசரத்திலும் நின்று அவன் தோள் மீது கை போட்டு தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டு கேட்டான். என்ன சதீஷ், எதுக்கு அழற? ஆன்ட்டிக்கு என்ன ஆச்சுப்பா? சரியா போயிடுமாப்பா? ஓ, சரியா போயிடும் சதீஷ், இதுக்கு போய் அழலாமா? நீ சமத்தா ஜெயம்மா கூட இரு, நானும் தாத்தாவும் ஆன்ட்டியை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் காட்டிட்டு வரோம். நானும் உங்க கூட வரேன்ப்பா, அழுகைக்கிடையில் கெஞ்சினான் அவன். நீ வேணாம்மா, ஆஸ்பத்திரியில் எத்தனை நேரமாகுமோ என்னவோ. நீ ஜெயம்மா கூட இரு, நாங்கள் சீக்கிரம் வந்துடுறோம். நீங்கள் தான் சீக்கிரமாக வந்துட போறீங்களே, நானும் வரேனே. வேண்டாம், உனக்கு ஆஸ்பத்திரியை கண்டாலே பிடிக்காது, அதனால நீ வர வேண்டாம். நேரம் மறந்து பார் சதீஷ், நீ ஜெயம்மா கிட்ட போ, நான் காரை கொண்டு வரேன். காரை கொண்டு வந்து நிறுத்தி நிர்மலாவை லாவகமாக தூக்கி பின் சீட்டில் படுக்க வைத்தான். சிவசங்கரன் முன்னால் ஏறிக்கொண்டு, ஜாக்கிரத ஜெயம்மா, வீட்டையும் சதீஷையும் பார்த்துக்கொள், சீக்கிரமே திரும்பி வந்து விடுகிறோம். பயப்படாத சதீஷ், ஆன்ட்டிக்கு ஒன்றும் இருக்காது. வரட்டுமா? வரேன் ஜெயம்மா. கார் கீழே இறங்கி திருப்பத்தில் மறைகிற வரை பார்த்து கொண்டு நின்ற சதீஷ் அதன் பின் தாங்க முடியாதவனாக ஜெயம்மாவை கட்டிக்கொண்டு அழுதான். ஜெயம்மா, ஆன்ட்டிய நான் தான் கீழே தள்ளிவிட்டேன் ஜெயம்மா, அவங்களுக்கு ஒன்றும் இருக்காதே. நீ கீழே தள்ளிட்டியா? என்ன ராஜா சொல்ற? அவன் ஜெயம்மாவிடம் எல்லாவற்றையும் விளக்கினான். தான் கோபித்து கொண்டு மழையில் வந்ததினால் நிர்மலா தன் பின்னால் வர இப்படி நேர்ந்தது என்பதை சொன்னான். நான் அவர்களை அம்மாவாக சொல்லித்தான் கேட்டேன் ஜெயம்மா, தப்பா ஒன்றும் கேட்கல. அதுக்கு போய் ஆன்ட்டிக்கு கோபம் வந்துடுத்து. ஏன் ஜெயம்மா, ஆன்ட்டிக்கு எனக்கு போட்ட மாதிரி ஊசி போடுவாங்கல்ல, ரொம்ப வலிக்கும் இல்லை? ஊசி உடம்பு சரியாகத்தானே போடுறாங்க, ஆன்ட்டிக்கு ஒன்றும் இருக்காது. இதோ ஒரு மணி நேரத்தில் திரும்பி வந்துருவாங்க ராஜா, நீ கவலைப்படாத. வா, ட்ரெஸ்ஸு மாற்றிக்கிட்டு தலையை தோட்டிக்கிட்டு சாப்பிட்டு படு. ஆன்ட்டி வந்ததும் நானே உன்னை எழுப்புறேன். ம், ஆன்ட்டி வர வரைக்கும் நான் சாப்பிட போகிறதில்ல. ஐயோ, நீ சாப்பிடாட்டா அது ஆன்ட்டிக்கு தெரிஞ்சு போயிடும். அவங்களும் அங்கே ஒன்றும் சாப்பிட மாட்டாங்க, அப்புறம் அவங்க உடம்பு குணமாகாது. ஆன்ட்டி உடம்பு சுகமானுன்னா நீ வந்து சாப்பிடணும். அவன் யோசித்தான். ஜெயம்மா சொல்வதிலும் நியாயம் இருப்பதாக பட சரி என்று தலையாட்டி அமைதியாக ஜெயம்மா தலையை துடைத்துவிட உடை மாற்றி உணவு சாப்பிட்டு படுத்துக்கொண்டான். ஆன்ட்டி வந்தால் எழுப்பு ஜெயம்மா. எழுப்புற ராஜா, நீ நிம்மதியா தூங்கு.
சொல்லி அவனை படுக்க வைத்தாளே தவிர ஜெயம்மாவிடம் அந்த நிம்மதி இல்லை. நினைவிழந்த நிர்மலாவின் முகம் அவளை சங்கடப்படுத்திற்று. விறுவிறுவென்று வீங்கி போன கால் பயமுறுத்திற்று. கடவுளே, அந்த பெண்ணை இனிமேலும் சோதிக்காத, நல்லபடியா வீடு திரும்பவை. கொல்லூர் அம்மே, நானே உன் சன்னதிக்கு வந்து அர்ச்சனை பண்ணி வைக்கிறேன் என்று வேண்டிக் கொண்டாள். சாப்பிட பிடிக்கவில்லை. எல்லாவற்றையும் மூடி அப்படியே வைத்துவிட்டு வாசல் விளக்கை மட்டும் எரிய வைத்து கார் வருகிறதா என்று பார்த்தபடி ஜன்னல் அருகில் உட்கார்ந்து கொண்டாள். மங்களூர் ஆஸ்பத்திரியில் அவளை பரிசோதித்த டாக்டர் காலில் மீண்டும் எலும்பு முறிந்திருப்பதை எக்ஸ்ரே எடுத்து ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டார். உடனடியாக அறுவை சிகிச்சை செய்தாக வேண்டும் என்று சொல்லி நிர்மலாவை அதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்து ஆபரேஷன் தியேட்டருக்கு எடுத்து போன பின் பாஸ்கர் வெளியில் தவித்து கொண்டு நின்றிருந்தான். சிவசங்கரன் இன்னமும் சோர்ந்து போய் ஆபரேஷன் தியேட்டரின் ஓரமாக போடப்பட்டிருந்த பெஞ்சில் தலையை கவிழ்த்து உட்கார்ந்து கொண்டு விட்டார். அதை கவனித்த பாஸ்கர் அருகில் போய் தோளில் கை வைத்ததும் நிமிர்ந்து பார்த்தார். கண்கள் கலங்கி கிடந்தன. பாஸ்கர், அந்த சின்ன பொண்ணை ஆண்டவன் எவ்வளவு சோதனை செய்கிறான் பார்த்தீர்களா? பட்ட காலில் படும் என்கிற மாதிரி அதே கால் எலும்புதான் முறியணுமா? ஒருவேளை இது நல்லதற்காக கூட இருக்கலாம் மிஸ்டர் சிவசங்கர். திரும்பவும் அதே இடத்தில் முறிந்திருப்பதால் இந்த ஆபரேஷனின் போது சரியாக சேர்க்கப்பட்டு அவள் பழையபடி எழுந்து நடக்கிறாளோ என்னவோ. அப்படி நடக்குமா பாஸ்கர்? என் நிர்மலா எழுந்து நடப்பாளா? ஏன் மாட்டாள்? அப்படியும் நடக்கலாம் இல்லையா? ஓ காட், அது மாதிரி நடந்தால் முதலில் அவளை அழைத்து கொண்டு திருப்பதிக்கு போக வேண்டும். மலை மீது அவளை நடத்தி அழைத்து கொண்டு போக வேண்டும். அவ்வளவுதானே, செய்துவிட்டால் போகிறது. முதலில் இப்போது நீங்கள் ஏதாவது சாப்பிடுங்கள். மிகவும் சோர்வாகவும் களைப்படைந்தும் காணப்படுகிறீர்கள் பாருங்கள். வேண்டாம், ஆபரேஷன் முடிகிற வரை எனக்கு எதுவும் வேண்டாம். நல்ல செய்தி கிடைத்தால்தான் தண்ணீர் கூட உள்ளே இறங்கும். அடுத்த இரண்டாவது மணி நேரத்திற்கு பின் நிர்மலா மீண்டும் கழுத்து வரை வெள்ளை துணியால் போர்த்தப்பட்டு வெளியில் கொண்டு வரப்பட்டாள். பின்னாலேயே வந்த டாக்டர் முதலில் பாஸ்கரின் கையை பற்றி குலுக்கிவிட்டு சொன்னார். கவலைப்படாதீர்கள், உங்கள் மனைவியின் ஆபரேஷன் சக்சஸ். இன்னும் ஒரே மாதத்தில் அவர்கள் எழுந்து நடப்பார்கள். இந்த பெரியவர் உங்கள் மாமனாரா? அவரிடமும் சொல்லுங்கள். அதை கேட்டு பாஸ்கர் சடார் என்று முகம் சிவந்தானே தவிர மறுத்து எதுவும் சொல்லவில்லை. ரொம்பவும் நன்றி டாக்டர். நிர்மலாவுக்கு எப்போது மயக்கம் தெளியும்? இன்னும் ஒரு மணி நேரத்தில் தெளியலாம். சிவசங்கரன் அதை கேட்டு முகமுழுதும் சிரிப்பாக நின்றிருந்தார். டாக்டர் போனதும் பாஸ்கரின் கைகளை சொல்ல முடியாத நன்றி உணர்வுடன் பற்றி கொண்டார். பாஸ்கர், உங்க நல்ல மனசும் சற்று முன் சொன்ன நல்ல வார்த்தைகளும் தான் நிர்மலாவை குணப்படுத்தி இருக்கு. அதுக்கு உங்களுக்கு என்னால என்ன கைமாறு செய்ய முடிய போறது? ஒன்றை தவிர எனக்கு எந்த கைமாறும் வேண்டாம். நிர்மலா குணமாகி அவள் மனத்தில் ஏற்பட்டிருக்கும் தாழ்வு மனப்பான்மை மறைந்தால் போதும். ஓ இல்லை, உங்களுக்கு நல்ல பரிசாக ஒன்று கொடுக்க நினைக்கிறேன். பாஸ்கர் மௌனமாக இருந்தான்.
என்ன பரிசு அது என்று தெரிந்து கொள்கிற ஆசையே இல்லையா உங்களுக்கு? சொல்லுங்கள். டாக்டர் சொன்னதை நிஜமாக்குவதை தவிர வேறு என்ன சிறந்த பரிசு இருக்க முடியும்? இல்லை என்று உடனடியாக மறுத்தான் அவன். அதை பார்த்து சிவசங்கரன் அதிர்ச்சி அடைந்தார். நிச்சயமாய் பாஸ்கர் இதற்கு மறுக்க மாட்டான் என்று நினைத்தவர் அவர்களின் உருவ பொருத்தத்தையும் பழகுகிற விதத்தையும் பார்த்து சந்தோஷப்பட்டவர். இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் நேசிப்பதாக நினைத்தது தவறோ? இப்போது மாட்டேன் என்று தலையசைக்கிறானே இந்த பாஸ்கர். என்ன பாஸ்கர் சொல்கிறீர்கள் என்று தடுமாறினார். நான் சொல்லவில்லை மிஸ்டர் சிவசங்கரன், நிர்மலா சொன்னது இது. இதுவரை நான் எத்தனையோ முறை இதை கேட்டு பார்த்தாகிவிட்டது. அத்தனை முறையும் அவள் மறுத்திருக்கிறாள். அதுபோல் நினைத்து அவள் என்னுடன் பழகவில்லை என்பதுதான் நிஜம். அதனால் இனிமேலும் அவளை வற்புறுத்துவது சரியில்லை. இப்போது அவளுக்கு இருந்த அந்த ஒரே குறையும் நீங்கிவிட்டதால் அவளுக்கு நல்ல மாப்பிள்ளையாக கிடைப்பார்கள். கல்யாணமாகி நோயாளி குழந்தை இருக்கிற ஒரு டைவர்சியை கல்யாணம் பண்ணி கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அதனால் இந்த பேச்சை இத்துடன் தயவு செய்து விட்டுவிடுங்கள். நிர்மலா எழுந்து நடக்க ஆரம்பித்ததும் நல்ல மாப்பிள்ளையாக பாருங்கள். அவள் சந்தோஷமாக இருக்க வழி தேடுங்கள். வாருங்கள், இப்போது அறைக்கு போய் அவளை பார்க்கலாம். குளிர் சாதனம் பொருத்தப்பட்ட தனி அறை ஒன்றில் நிர்மலா படுக்க வைக்கப்பட்டிருந்தாள். அவர்கள் போனதற்கு பின்னால் நீண்ட நேரம் கழித்தே கண்களை திறந்தாள். முதலில் அவள் பார்வையில் பட்டது பாஸ்கரன் தான். அவனை அருகில் அழைத்து, சதீஷ் எங்கே என்பதுதான் அவள் கேட்ட முதல் கேள்வி. அந்த கேள்வி பாஸ்கரனின் நெஞ்சை தொட்டது. அவன் குனிந்து அவள் காதில் விழுகிற மாதிரி மென்மையாக பேசினான். சதீஷ் வீட்டில் இருக்கிறான் நிர்மலா, அவனை பற்றி கவலைப்படாதே. இப்போது உனக்கு எப்படி இருக்கிறது? வலி அதிகமாக இருக்கிறதா? இல்லை என்று தலையாட்டினாள் அவள். வலி தெரியவில்லை. உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி நிர்மலா, உன் கால் சரியாகிவிட்டது. இந்த ஆபரேஷனுக்கு பின்னால் நீ எழுந்து நடக்க முடியும் என்று டாக்டர் சொல்லியிருக்கிறார். அத்தனை சோர்விலும் அதை கேட்டு அவள் கண்கள் அகன்றன. நிஜமாகவா சொல்கிறீர்கள்? இதோ தாத்தா இருக்கிறார், அவரையே கேட்டுப்பாரேன். சிவசங்கரன் அவள் கைகள் இரண்டையும் பற்றி குனிந்து முன்னெற்றியில் முத்தமிட்டார். ஆமாம்மா, பாஸ்கர் சொல்றது நிஜந்தாம்மா. இனி உனக்கு சக்கர நாற்காலியோ கை கட்டையோ தேவையே இல்லை. பழையபடி உன்னால் நடக்க முடியும். எல்லா வேலைகளையும் நீயாக செய்து கொள்ள முடியும். கண்களை மூடிக்கொண்டாள் அவள். கண்ணோரங்களில் நீர் வழிந்து தலையணையை நனைத்தது. அதை பார்த்து பாஸ்கர் தன் கைக்குட்டையால் மெதுவாக துடைத்துவிட்டு சொன்னான்.
ரிலாக்ஸ் நிர்மலா, இப்படி உணர்ச்சி வசப்படுவது உடம்புக்கு நல்லதில்லை. இது அத்தனைக்கும் காரணம் சதீஷ் தான். அவன் மழையில் நனைந்து ஓடுவதை தவிர்க்கத்தான் நான் பின்னால் எழுந்து போனேன். என் நன்றியை நான் அவனுக்குத்தான் தெரியப்படுத்த வேண்டும். அவனை பார்க்க வேண்டும் போல் இருக்கிறது. அழைத்து கொண்டு வருகிறேன். அப்படியே ஜெயம்மாவையும் கூட்டிக் கொண்டு வாருங்கள். நான் ஆஸ்பத்திரியில் இருக்கிற வரை அவளும் என்னுடன் இருக்கட்டும். இல்லை, நான் தான் உன்னுடன் இந்த பத்து நாட்களும் இருக்கப் போகிறேன். ஜெயம்மா சதீஷுடன் வந்து பார்த்துவிட்டு போகட்டும். நீங்களா? உங்களுக்கு எதற்கு வீண் சிரமம்? இதில் சிரமம் ஒன்றும் இல்லை. உன் தேவைகளை கவனிக்க இங்கே நிறைய நர்ஸ்கள் இருக்கிறார்கள். நான் துணையாகத்தானே இருக்கப் போகிறேன். இதில் என்ன கஷ்டம்? அவள் அவனை நன்றியுடன் பார்த்தாள். சிவசங்கரனை அழைத்து போய் வீட்டில் விட்டு குளித்து உடை மாற்றி நிர்மலாவிற்கு தேவையான பொருட்களை ஒரு கூடையில் வைத்துக்கொண்டு சதீஷையும் ஜெயம்மாவையும் அழைத்து கொண்டு மீண்டும் ஆஸ்பத்திரிக்கு கிளம்பினான் பாஸ்கர். வழி முழுவதும் சதீஷ் கேள்வியாக கேட்டுக்கொண்டு வந்தான். ஏன்பா, நிர்மலா ஆன்ட்டிக்கு ஆப்ரேஷன் பண்ணினாங்களா? ஆமா சதீஷ். எனக்கு பண்ணின மாதிரி பெரிய ஆப்ரேஷனா? ஆமா. பாவம் இல்லப்பா, ஆன்ட்டிக்கு ரொம்ப வலிச்சிருக்கும். நிறைய ஊசி போட்டாங்களா? ஊசி எல்லாம் நல்லதுக்குத்தானே போடுறாங்க. அதனால தானே ஆன்ட்டி இப்போ எழுந்து நடக்க போறாங்க. நிஜமாவா ஆன்ட்டி எழுந்து நடப்பாங்களா என்று சீட்டிலேயே குதித்த அவன் ஒரு வினாடிக்கு பின் கேட்டான். அப்படின்னா இனிமேல் ஆன்ட்டி எனக்கு அம்மாவா இருக்க மறுக்க மாட்டாங்க இல்லையாப்பா? பாஸ்கர் ஒரு வினாடி யோசித்தான். குழந்தைக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பது என்பதை முடிவு செய்து விட்டவனாக சொன்னான். சதீஷ், ஆன்ட்டி நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் என்பதுதானே உன் ஆசை? ஆமாப்பா. அப்படின்னா இனிமேல் ஆன்ட்டி அம்மாவாகணும்னு நீ நினைக்கக்கூடாது. கால் சரியாகணும். ஆன்ட்டிக்கு நல்ல மாப்பிள்ளையா கிடைப்பார். கல்யாணமாகாத குழந்தை இல்லாத ஒரு புது மாப்பிள்ளை அவரை கல்யாணம் பண்ணிட்டு ஆன்ட்டி சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கணும். அதனால இனிமே இந்த பேச்சை ஆன்ட்டி கிட்ட எடுக்கவே கூடாது. என்ன? அவனின் முக சந்தோஷமெல்லாம் அதை கேட்டு வடிந்து போயிற்று. உதடு துடித்து கண்களில் கண்ணீர் எட்டி பார்ப்பேன் என்று பயமுறுத்த மெதுவாக கேட்டான் அவன். ஏன்பா ஆன்ட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா. உனக்கு பிடிச்சா போதுமா? அவங்களுக்கு பிடிக்க வேண்டாமா? ஒருத்தருக்கு பிடிக்காத விஷயத்தை வற்புறுத்தக்கூடாது சதீஷ். அதனால இனிமேல் ஆன்ட்டி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி எதுவும் பேசாத. என்ன? அதற்கு அவனிடமிருந்து பதில் வரவில்லை. அவனுக்கு பதில் முதல் முறையாக ஜெயமாதான் வாயை திறந்தாள். என்னங்க ஐயா இப்படி பேசுறீங்க? உங்களை விட நல்லவங்களா பாப்பாவுக்கு யார் கிடைப்பாங்க? நல்லவங்க என்பதை விட இதில் மனதுக்கு பிடித்திருப்பதுதான் முக்கியம் ஜெயம்மா.
நிர்மலாமாவிற்கு உங்களை பிடிக்கலன்னு யார் சொன்னது? எனக்கு தெரியும் ஜெயம்மா என்று அவன் விரக்தியாக புன்னகை செய்ய ஜெயம்மா மேலே ஒன்றும் பேசவில்லை. பத்து நாட்கள் பாஸ்கர் அவளுடனேயே ஆஸ்பத்திரியில் இருந்தான். ஹார்லிக்ஸ் கரைத்து கொடுத்து சாப்பாடு ஊட்டி புத்தகம் படித்து எழுந்து உட்கார கட்டுப்பிரித்ததும் மெல்ல பிடித்து கொண்டு நடக்க உதவி செய்து நிர்மலா நெகிழ்ந்து போனாள். மெதுவாக அவன் கைகளை பற்றி கொண்டு குரல் கரகரக்க கேட்டாள். எனக்காக நீங்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறீர்கள் பாஸ்கர். இது என்ன கஷ்டம் நிர்மலா? நீ எழுந்து நடப்பதை பார்த்துவிட்டால் நான் சந்தோஷமாக கிளம்பி விடுவேன். சந்தோஷமாக கிளம்பி விடுவீர்களா? எங்கே? வேற எங்கே? பெங்களூருக்குத்தான். பெங்களூருக்கா? அங்கே எதற்காக போக வேண்டும்? நல்ல கேள்வி நிர்மலா. நான் இங்கே வந்தது ஒரு மாறுதலுக்கும் ஓய்விற்காகவும் தானே தவிர நிரந்தரமாக தங்குவதற்கு இல்லை. ஆனா கொஞ்ச நாள் முன்பு நான் இந்த ஊரிலேயே தங்கிவிடப் போகிறேன் என்றீர்களே. அப்போதைய மனநிலையில் அப்படி ஒரு நினைப்பு வந்தது. ஆனால் தற்போது அது சாத்தியப்படாது என்பது புரிந்து போய்விட்டது. நாளைக்கு உன்னை டிஸ்சார்ஜ் பண்ணி அழைத்து கொண்டு போகலாம் என்று டாக்டர் சொல்லிவிட்டார். அதன் பின்பு நீ செய்ய வேண்டியதெல்லாம் கால் வலுவுடைய சுலபமான சில பயிற்சிகள் மட்டும்தான். அதை நீ யாருடைய உதவியுடனும் செய்து கொள்ளலாம். உனக்கு உதவ தாத்தாவும் ஜெயம்மாவும் இருக்கிறார்கள். மேலும் உன் அப்பாவும் அம்மாவும் வரப்போவதாக தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். இன்று மாலை அவர்கள் வருகிறார்கள். ஒருவேளை உன்னை அவர்கள் தங்களுடனே அழைத்து போகலாம். அவனை வெறித்து பார்த்தாள். அவன் ஊரை விட்டு போகப் போகிறான் என்பது அவளால் தாங்கிக் கொள்ள முடியாததாக இருந்தது. நெஞ்சில் வெற்றிடம் விழுந்து போயிற்று. இந்த பத்து நாட்களாக அவன் தன்னுடன் இருந்த அத்தனை சந்தோஷமும் சட்டென்று வடிந்தது. கட்டுப்படுத்த முடியாத துக்கம் ஏற்பட, போகாதீர்கள் பாஸ்கர், என்னை விட்டுவிட்டு எங்கேயும் போகாதீர்கள் பாஸ்கர் என்று கெஞ்ச வேண்டுமென்று தோன்றியதை மிகவும் சிரமப்பட்டு அடக்கிக் கொண்டாள். சுய கௌரவம் அதற்கு இடம் கொடுக்காததால் வெறுமனே, சதீஷிற்கு இந்த இடம் ரொம்ப பிடித்திருக்கிறதே என்றாள். என்ன செய்வது நிர்மலா, அவனுக்கு நிறைய விஷயங்கள் பிடித்திருக்கின்றன. அதற்காக அவைகளை செய்ய முடிவதில்லையே. குழந்தைதானே, இந்த இடத்தை விட்டு போக முதலில் கொஞ்சம் சிரமப்படுவான். கொஞ்ச நாள் ஆனால் சரியாக போய்விடுவான். எந்த கஷ்டமும் பழகிவிட்டால் கஷ்டமாக தெரியாது இல்லையா? அதற்கு பதில் சொல்ல முடியாமல் தவித்தாள். அவளுக்கு எப்படியாவது பாஸ்கரை போக விடாமல் தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்று தோன்றியது. எப்படி என்பது புரியாததால் நெஞ்சில் அலை அலையாக வேதனை எழும்ப மௌனமாக இருந்தாள். அன்று மாலை அவளது அம்மாவும் அப்பாவும் ஆஸ்பத்திரிக்கு வந்திருந்தார்கள். கூட ராஜாவும் வந்திருப்பதை பார்த்து அவள் வெறுப்படைந்தாள். இவனை எதற்காக அழைத்து வந்திருப்பார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிந்ததும் சொல்ல முடியாத கோபம் ஒன்று ஏற்பட்டது. அம்மாவையும் அப்பாவையும் கூட பார்க்க பிடிக்காமல் போயிற்று. தன் கால் சரியான செய்தி தெரிந்து மீண்டும் கல்யாண ஆசையோடு ஓடி வந்திருக்கிறானே, அவனையும் அழைத்து வந்திருக்கிறார்களே, இவர்களும் மனிதர்களா?
என்ன நிம்மி, எப்படி இருக்கிறாய்? உனக்கு கால் சரியானது ரொம்ப சந்தோஷம் அம்மா. ராஜா வந்திருக்கிறானே, பார்த்தாயா? உன் கால் சரியானதில் அதிக சந்தோஷப்பட்டவன் அவன்தான் அம்மா. சரி, இப்போது எதற்கு வந்தீர்கள்? தாங்க முடியாமல் கேட்டுவிட்டாள் நிர்மலா. உடனே அவளுடைய அம்மா அதற்கு பதில் சொன்னாள். என்னம்மா இப்படி கேட்கிறாய்? வேறு எதற்கு வருவார்கள்? உன்னை பார்த்து கூட்டி போக வந்திருக்கிறோம். கூட்டி போகவா? நான் உங்களுடன் வரப்போவதாக யார் சொன்னது? எங்களுடன் வராமல் இங்கே என்ன செய்ய போகிறாய்? என்னவோ செய்து கொள்கிறேன். அதை பற்றின கவலை உங்களுக்கு எதற்கு? பார்த்தாகிவிட்டதல்லவா? தயவு செய்து புறப்படுங்கள். போகிற போது இதோ இவனையும் கூட அழைத்து போய்விடுங்கள். ராஜாவை காட்டி அவள் சொன்னதை கேட்டதும் அம்மா கோபத்துடன் எழுந்தாள். உனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா நிர்மலா? கால் நொண்டியாக இருந்ததில் மூளை தடுமாற்றமும் ஏற்பட்டு விட்டது போல் இரு. I say you all get out. நிர்மலாவின் கத்தலை கேட்டு நர்ஸ்கள் ஓடிவர அம்மா, அப்பா, ராஜா மூவரும் முகம் சிவக்க அவளை திரும்பி கூட பார்க்காமல் விருட்டென்று அறையை விட்டு வெளியேறி வீட்டிற்கு கூட போகாமல் நேராக காரில் ஏறி டிரைவரிடம் மங்களூர் போகச் சொல்ல பாஸ்கர் அவளிடம் வந்து அமைதியாக பேசினான். அம்மா அப்பாவிடம் அவ்வளவு கோபப்பட வேண்டியது அவசியமா நிர்மலா? ராஜா தற்போது திருந்தி வந்திருப்பதாக தெரிகிறதே, அவனை ஏற்றுக்கொள்வதில் என்ன தயக்கம்? சரேல் என்று கண்கள் கண்ணீரில் மிதக்க உதடுகள் துடிக்க, மிஸ்டர் பாஸ்கர், யாரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எனக்கு தெரியும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருக்கிறீர்களா என்றதும் அவனிடமிருந்து ஒரு பெருமூச்சும் அவளிடமிருந்து நீளமான விம்மலும் வெளிப்பட்டது. நிர்மலா வீட்டிற்கு வந்த மறுநாள் அதிகாலையில் பாஸ்கர் புறப்பட தயாரானான். எந்த ஒரு சூட்கேஸுடன் வந்தானோ அதே சூட்கேஸை கார் டிக்கியில் வைத்துவிட்டு திரும்பி அவர்களிடம் சொல்லிக் கொண்டு போக வந்தான். வருகிறேன் மிஸ்டர் சிவசங்கரன், உங்களுடைய உதவிக்கு எப்படி நன்றி சொல்வதென்றே தெரியவில்லை. வரட்டுமா நிர்மலா? கல்யாணம் நிச்சயமானால் அழைப்பு அனுப்ப மறந்து விடாதே. தாத்தாவிடம் அட்ரஸ் இருக்கிறது. வருகிறேன் ஜெயம்மா. சதீஷ் சிவசங்கரனின் கழுத்தை கட்டிக்கொண்டு அழுதான். நான் போல தாத்தா, இங்கேயே இருக்கேன் தாத்தா. பாஸ்கர் அவனது அழுகையைக் கண்டு ஒரு வினாடி தயங்கி நின்றவன் பின்னர் சிவசங்கரனிடமிருந்து அவனை விலக்கி மென்மையாகச் சொன்னான். நேரமாகிறது சதீஷ், ஆன்ட்டியிடமும் ஜெயம்மாவிடமும் சொல்லிக்கொண்டு வா, புறப்படலாம். நிர்மலாவின் அருகில் போய் அவள் கன்னங்களில் முத்தமிட்டு வரேன் ஆன்ட்டி என்றவன் அதற்கு மேல் அங்கு நிற்க பிடிக்காதவனாக வரேன் ஜெயம்மா என்று அழுகை குரலில் கத்திவிட்டு ஓடிப்போய் காரில் ஏறிக்கொண்டான். பாஸ்கர் வரவழைத்து கொண்ட மெலிதான புன்னகையுடன் பொதுவாக சொல்லிக்கொண்டு வண்டியில் ஏறினதும் சிவசங்கரன் கார் வரை கூட போய் குரல் கரகரக்கச் சொன்னார்.
உங்களையும் குழந்தையும் விட்டுட்டு எங்களால் இருக்க முடியும்னு தோணலை பாஸ்கர். ஒன்று நீங்கள் இங்கே வரப்போவதோ இல்லை நாங்கள் அங்கே வரப்போவதோ தான் நடக்க போகிறது. அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது. நிர்மலா கல்யாணத்தை தெரியப்படுத்துங்கள், வருகிறோம். வாசல் படியருகில் நின்று கொண்டிருந்த நிர்மலாவை பார்த்து கை அசைத்து காரை கிளப்பினான் அவன். கார் தூரத்தில் போய் மறைவதை பார்த்து கொண்டு நின்றிருந்த நிர்மலா அதற்கு மேல் தாங்க இயலாதவளாக உள்ளே போய் கட்டிலில் விழுந்து கதறின போது அடி மனசு கொண்டிருந்து பாஸ்கர் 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 என்ற பெயர் இடைவிடாமல் ஒலித்தது. எண்ணி மூன்றே நாட்கள். அதற்கு மேல் தாக்கு பிடிக்க முடியாமல் தாத்தாவிடம் ஓடிப்போய் ஈசி சேரில் சாய்ந்து ஏதோ படித்துக் கொண்டிருந்த அவர் மடியில் முகத்தை புதைத்து கொண்டு அவள் அழுத அழுகையில் பயந்து போன சிவசங்கரன் மெதுவாக அவள் முதுகை வருடிக்கொண்டே கேட்டார். என்ன நிர்மலா, என்னம்மா? தாத்தா, இப்பவே கிளம்பி நாம பெங்களூர் போகலாம் தாத்தா. எனக்கு சதீஷை பார்க்கணும் போல இருக்கு. அவன் இல்லாமல் என்னால் இனி ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது தாத்தா. கண்ணங்களில் கண்ணீர் கோடு கோடாக வழிய அவள் சொன்னதும் சிவசங்கரன் சந்தோஷமாக சிரித்தார். ஏம்மா, சதீஷை பார்க்காமல் இருக்க முடியலையா? போங்க தாத்தா என்றவள் சிவக்கிற முகத்தை அவரிடமிருந்து மறைத்து கொள்ள எழுந்து உள்ளே ஓடினாள். சிவசங்கரன் ஜெயம்மாவிடம் வீட்டை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு மறுநாள் காலை நிர்மலாவுடன் மங்களூர் போய் அங்கிருந்து பெங்களூருக்கு ஒரு டாக்ஸி ஏற்பாடு பண்ணினார். ஏம்மா, டாக்ஸி போகிறவரை தாங்குவாயா, இல்லாவிட்டால் விமானத்தில் போய்விடலாமா என்று கிண்டலாக கேட்க நிர்மலாவும் விட்டு கொடுக்காமல், விமானத்திலேயே போகலாம் தாத்தா, டாக்ஸி போகிறவரை தாங்க மாட்டேன் என்று சொல்ல கிழவர் சிரித்து கொண்டார். அவர்கள் பெங்களூர் போனபோது கிட்டத்தட்ட ராத்திரி பதினோரு மணிக்கு மேலே ஆகிவிட்டது. அதன் பின் ஜெயநகரில் இருந்த பாஸ்கரின் வீட்டை கண்டுபிடித்து காலிங் பெல்லை அழுத்தின போது இன்னமும் நேரமாகியிருந்தது. நடு இரவில் யார் வந்திருப்பது என்று புரியாமல் வந்து கதவை திறந்த பாஸ்கர் சிவசங்கரனையும் நிர்மலாவையும் பார்த்து ஆச்சரியப்பட்டான். உள்ளே கூப்பிடக்கூட வாய் எழும்பாமல் நின்றிருக்க சிவசங்கரன் சொன்னார். நான் தான் சொன்னேனே பாஸ்கர், ஒன்று நீங்களோ அல்லது நாங்களோ வரத்தான் போகிறோம் என்று. நீங்கள் ஆண், மன வலிமையில் மூன்று நாட்கள் சமாளித்து விட்டீர்கள். நிர்மலா பெண், மென்மையான மனம் படைத்தவள் இல்லையா? அதனால் என் துணையோடு கிளம்பி வந்து விட்டாள். நிர்மலா, வலது காலை எடுத்து வைத்து வாமா என்றவர் அவர்களின் மனநிலையை புரிந்து கொண்டவராக, சதீஷ் எங்கே என்று அவனை தேடுகிற சாக்கில் உள்ளே போனதும் நிர்மலா அழுகையை அடக்க முடியாமல் பாஸ்கர் என்று அவன் மார்பில் முகத்தை புதைத்து கொண்டு மெலிதாக அழ, அவன் தன் பிடிவாதத்தை எல்லாம் விட்டு அவளை இறுக அணைத்து தலை உச்சியில் தன் அன்பையெல்லாம் சேர்த்து அழுத்தமாக முத்தமிட்டான். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையான கிளைமேக்ஸ் இல்லையா?